வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய டாபிக்கை பார்க்க போறோம். தமிழக பாஜக மாநில தலைவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணாங்க. அந்த திட்டத்துல selva perunthagai அவர்கள் ஒரு மெகா ஊழல் வந்து பண்ணியிருக்காரு. selva perunthagai பண்ண இந்த மெகா ஊழலுக்கு திமுக அரசாங்கமும் உடந்தையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது அப்படின்னு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐநூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபா அளவுக்கு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு. கவர்மெண்ட் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஐநூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஏழு வருஷத்துக்கு அந்த ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் என்ன சொல்லுது? இது மாதிரி கழிவு நீரை அகற்றக்கூடிய நவீன வாகனங்களை வந்து தூய்மை பணியாளர்களுக்கு வாங்கி கொடுக்கிறது. அதன் மூலமாக அவங்க தொழில் முனைவோர் ஆவாங்க. இது மாதிரி அசுத்தமாக இருக்கக்கூடிய பகுதிகளும் கிளீன் ஆகும் அப்படிங்கிற இந்த கான்செப்ட்ல இப்படி ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஐநூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபா ஒப்பந்தம், ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, ஃபைவ் டூ ஃபோர் க்ரோர்ஸ் ஒப்பந்தம் ஏழு வருடத்துக்கு. ஸோ இதன் எதிரொலியாக என்ன நடக்குது, என்ன பண்றாங்க அப்படின்னா, காஞ்சி மத்திய கூட்டுறவு பேங்க் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேங்க்ல ஐம்பத்தி நாலு பயனாளிகளுக்கும் சென்னை மத்திய கூட்டுறவு பேங்க்ல முப்பத்தி மூணு பயனாளிகளுக்கும் நவீன நீர் அகற்றக்கூடிய கழிவு நீர் அகற்றக்கூடிய வாகனம் வாங்க கடன் வந்து வழங்கப்பட்டிருக்கு. கடன் தொகை எவ்வளவு தெரியுமா? அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் கிட்ட கடன் வழங்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பயனாளிக்கும் அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் கிட்ட கடன். இந்த காஞ்சி மத்திய கூட்டுறவு பேங்க்ல பாத்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஒரு வார காலத்துல ஐம்பத்தி நாலு பேருக்கு அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கடன் தொகை வந்து வழங்கப்பட்டிருக்கு. புது செக் புக்கை வந்து பயனாளிகளுக்கு வந்து கொடுத்து அவங்க கிட்ட சைனை வாங்கி இந்த அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா லோன் கொடுத்ததுக்கு, கடன் கொடுத்ததுக்கு வந்து வரவு வச்சு ரெண்டு சைனை வாங்கிட்டு அனுப்பிட்டாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, எட்டு மாசம் ஆயிருச்சா, இன்னும் வாங்கப்பட்ட கடனுக்கு ஒரு ரூபா கூட திரும்பி அந்த பணம் வந்து செலுத்தப்படலை. எட்டு மாசம் ஆயிருச்சு, ஒரு ரூபா கூட திரும்பி பணம் வந்து செலுத்தப்படலை. ஒண்ணு. இதன் மூலமாக அண்ணாமலை ஒரு சந்தேகத்தை வந்து எழுப்புறாரு. அப்ப இந்த கடன் வாங்கினவங்களாம் உண்மையாலேயே தூய்மை பணியாளர்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வருது. இதுவே மத்திய அரசாங்கத்துடைய என்எஸ்எஃப்டிசி அப்படிங்கிற திட்டம் இல்ல நமஸ்தே அப்படிங்கிற திட்டம் மூலமாக கடன் வாங்குறாங்க அப்படின்னா உண்மையிலேயே அவங்க பயனாளிகள் தானா, உண்மையான பயனாளிகள் தானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணிக்குவாங்க. இதை தவிர்ப்பதற்காகவே கூட்டுறவு பேங்க்ல கடன் வாங்குற மாதிரி தெரியுது அப்படின்னு அண்ணாமலை சந்தேகத்தை எழுப்பியிருக்காரு. ஒவ்வொருத்தங்களுக்கும் அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா அப்படிங்கிறத எதன் அடிப்படையில் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொஸ்டின் வந்து கேட்டிருக்காரு. அப்ப அண்ணாமலை பதிவிட்ட இந்த முதல் பகுதியில் என்ன சொல்லியிருக்காரு? ஐநூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாயில ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, ஏழு வருஷத்துக்கு ஒப்பந்தம். தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோராக்குவோம் அப்படிங்கிற கான்செப்ட்ல ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. கழிவு நீரை அகற்றுவதற்காக நவீன வாகனங்கள் வாங்குறதுக்காக ஐம்பத்தி நாலு பயனாளிகளுக்கு காஞ்சி மத்திய கூட்டுறவு பேங்க்ல லோன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சென்னை மத்திய கூட்டுறவு பேங்க்ல முப்பத்தி மூணு பயனாளிகளுக்கு தலா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் கிட்ட லோன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எதன் அடிப்படையில் லோன் வந்து கொடுத்தாங்க? அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் லோன் கொடுத்தாங்க. அவங்க உண்மையாலேயே தூய்மை பணியாளர்கள் தானா அப்படிங்கிற டவுட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இந்த முதல் பகுதியில இதை வந்து குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாவது பகுதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சென்னையை தலைமையிடமாக கொண்டு ஒரு தனியார் நிறுவனம் தொடங்கப்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஜென் கிரீன் லாஜிஸ்டிக் அப்படிங்கிற பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனம் தொடங்கப்படுது. இப்போ இந்த லோன் வாங்கின பயனாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பயனாளிகளுக்கும் அந்த Gen Green Logistic private limited அப்படிங்கிற அந்த நிறுவனத்துக்கும் இடையே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஒரு ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. இந்த ஒப்பந்தம் என்ன தெரியுமா? இது மாதிரி இந்த கழிவு நீரை அகற்றக்கூடிய பணியை வந்து இந்த பயனாளிகளுக்கு பதிலாக இந்த தனியார் நிறுவனமே பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. அந்த பிரைவேட் நிறுவனத்துக்கும் இந்த பயனாளிகளுக்கும் இடையே ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சைன் ஆயிருக்கு. இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இந்த Zen Green Logistic private limited அப்படிங்கிற இந்த தனியார் கம்பெனியுடைய ஒன் ஆஃப் the directors, ஒரு இயக்குனர் யாரு அப்படின்னா selva perunthagai இருக்கார்ல, தமிழக காங்கிரஸ் தலைவர் selva perunthagai, அவருடைய சொந்த அண்ணன் மகன் தான் இந்த நிறுவனத்துடைய டைரக்டரா வந்து இருக்காரு. அப்ப இதுல ஒரு பெரிய ஊழல் வந்து நடந்திருக்கு. ஐநூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபா ஒப்பந்தம் போட்டு அதை வந்து பயனாளிகளுக்கு ஒரு ஒரு பயனாளிகளுக்கும் அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து கிட்டத்தட்ட ஒரு பேங்க்ல கூட்டுறவு பேங்க்ல ஐம்பத்தி நாலு பயனாளிகள், இன்னொரு கூட்டுறவு பேங்க்ல முப்பத்தி மூணு பயனாளிகளுக்கு தலா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா லோனை வந்து சாங்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க உண்மையிலேயே தூய்மை பணியாளர்கள் தானா அப்படிங்கிற டவுட் வருது. லோன் வழங்கப்பட்டு ஏழு எட்டு மாசம் ஆயிருச்சு, இன்னும் ஒரு ரூபா கூட பணம் வந்து திரும்ப கொடுக்கப்படலை. எந்த ஒரு டிரான்சாக்சனும் அந்த அக்கௌண்ட்ல இருந்து நடக்கவும் இல்லை. அப்ப உண்மையிலேயே தூய்மை பணியாளர்கள் தானா அப்படிங்கிற டவுட் வருது. சரி, அந்த லோன் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த லோனை வச்சு அவங்க வந்து வாகனங்களை வந்து வாங்கி அவங்க வந்து கழிவு நீரை அகற்றக்கூடிய பணிகளை பார்ப்பாங்க அப்படின்னா அதுவும் இல்லை. Zen Green Logistic private limited அப்படிங்கிற அந்த கம்பெனிக்கும் இந்த பயனாளிகளுக்கும் இடையே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. அந்த ஒப்பந்தத்தின்படி இவங்களுக்கு பதிலாக அந்த நிறுவனமே வந்து கழிவு நீரை அகற்றக்கூடிய பணிகளை பார்ப்பாங்க அப்படின்னு ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு. ஸோ அப்போ அந்த நிறுவனத்துடைய இயக்குனர் யாரு? செல்வ பெருந்தகையுடைய சொந்த அண்ணன் மகன். இந்த டாட்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஸ்கேம் வந்து நடந்திருக்கு. தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குவோம் அப்படிங்கிற அந்த திட்டத்தின் பேர்ல பெரிய ஸ்கேம் வந்து selva perunthagai பண்ணியிருக்காரு. அதுக்கு திமுக அரசாங்கம் உடந்தை அப்படிங்கிற மாதிரி டவுட்டா இருக்கு அப்படின்னு அண்ணாமலை பரபரப்பாக அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெளியிட்டு இப்ப பதிவு போட்டிருக்காரு. இப்ப இதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல்ல பேசு பொருளா மாறி இருக்கு. சமீபத்தில் சவுக்கு சங்கருடைய வீடு சூறையாடப்பட்டுச்சு பாத்தீங்களா? சவுக்கு சங்கர் என்ன சொன்னார்னா, இப்ப அண்ணாமலை சொல்லியிருக்காருல, இதையே தான் சவுக்கு சங்கர் வந்து முன்னாடி குறிப்பிட்டாரு. ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு, இந்த வாகனங்கள் வாங்கி கொடுக்கிற இந்த திட்டத்துல பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு selva perunthagai மீது ஊழல் குற்றச்சாட்டை சவுக்கு சங்கர் வந்து முன் வச்சாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா அவருடைய வீட்டை வந்து தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற பேர்ல இருபது பேர் உள்ள புகுந்து சூறையாடினாங்க. தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குவோம் அப்படிங்கிற இந்த திட்டத்தின் கீழே இந்த வாகனங்கள்லாம் உண்மையான தூய்மை பணியாளர்களுக்கு போய் வந்து சேரணும். ஆனா ஃபேக்கா தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேரை வந்து உருவாக்கி அவங்களுக்கு லோன் வந்து கிடைச்சி இதுல ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சவுக்கு சங்கர் வந்து குறிப்பிட்டாரு. இதன் காரணமாக தான் selva perunthagai தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற பேர்ல ஒரு கும்பலை என்னுடைய வீட்டுக்கு வந்து அனுப்பி கழிவு நீரெல்லாம் வந்து கொட்ட வச்சாரு. இதன் பின்னணியில selva perunthagai தான் இருக்காரு அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப இந்த நேரத்துல அண்ணாமலை அவர்களும் சவுக்கு சங்கர் சொன்ன விஷயத்தையே அப்படியே டாக்குமெண்ட்ஸோடய வந்து ஷேர் பண்ணியிருக்காரா. இது இப்ப செல்வ பெருந்தகைக்கு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.